உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாகில் வாக்கினிலே ஒளி உண்டாகும் என்றார்கள். சாதனைக்கும் வயதிற்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்பதைப் போல உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாகின் வாக்கினிலே ஒளி உண்டாகும் என்பதை சாதித்து காட்டி 34 வயது இளைஞன் ஒரு சாதனை படைத்த பேராசிரியருக்கு, உதவி பேராசிரியர் இங்கே முனியசாமி அவர்களுக்கு என் வணக்கங்களை நான் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். வாசிப்பு திருவிழா 176 பக்கம், அறிவுக்கு வெளிச்சம் 156 பக்கம், இங்கே 108 புரட்சிகரமான வார்த்தைகள். அத்தனை மாணவ மாணவிகளும் நீங்கள் வரலாற்றிலே இடம்பெற்று விட்டீர்கள் என்பதை முதலிலே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் என்று சொன்னான். எட்டு திக்கும் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பார் இல்லை என்று சொல்லி கும்மியடி என்று சொன்னான். இன்னைக்கு ரெண்டு பேருமே அதிகமாக சொல்லப்போனால் கல்லூரி மாணவிகள் மிக மிக அதிகமாக உங்கள் கருத்துக்களை நீங்கள் இந்த இரண்டு நூல்களிலே ஆராய்ச்சியாக செய்திருப்பதற்காக இந்த தமிழ் சமுதாயம் உங்களையும் மாணவர்களையும் வாழ்த்துகிறது, வணங்குகிறது என்பதை பெருமையோடு நான் கூறிக்கொள்கின்றேன். நீங்கள் எப்படி இந்த பட்டறைன்னு சொன்னாலே இன்னைக்கு ஒரு மிக முக்கியம். வாசிப்பு முற்றம் ஒரு தளத்தை இங்கே கொடுத்திருக்கிறது. வாசிப்பு முற்றத்திலே இன்னைக்கு பல சாகித்ய அகாடமி வாங்க போகக்கூடிய உங்களை நான் பார்க்கின்றேன். நம்முடைய மதுரையினுடைய MP Venkatesan நம் கல்லூரி மாணவர், முன்னாள் மாணவர். இனி பல வெங்கடேசன் இங்கே வரப்போகிறார்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே தமிழ் சமுதாயத்திலே பல்வேறு தமிழச்சியை போன்ற, கனிமொழியை போன்ற, இந்தியாவிலே இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனை போன்ற பல்வேறு எழுத்தாளர்களும் படைப்பாளிகளும் ஆராய்ச்சி கட்டுரைகளையும் கொடுக்கக்கூடிய மாணவிகளை என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா இது இன்ஸ்பிரேஷன். யார் தீக்குச்சியை எடுத்து கொடுத்து 50 வருடங்கள் இந்த கல்லூரியிலே நீங்கள் அங்கே முதல்வர் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகளை நான் பார்த்தேன். இவ்விரு நூல்களும் மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியின் 50 ஆண்டு கால வரலாற்றில் முதல் முறையாக மாணவர்களால் மட்டும் எழுதி வெளிவரும் நூல்கள் என்ற பெருமை எந்த கல்லூரிக்கும் கிடையாது.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கல்லூரிகளுக்கும் ரோல் மாடலாக நீங்கள் வந்துவிட்டீர்கள் என்ற பெருமையை இன்றைய தினம் உங்களுக்கு கொடுத்து விட்டது. ஏன்னா நான் பல்வேறு கல்லூரிகள் சென்றிருக்கின்றேன், மாணவ மாணவிகளை பார்த்திருக்கின்றேன். உங்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த உற்சாகத்தின் எண்ணங்களையும் நான் பார்க்கும் பொழுது மிக மிக ஆச்சரியப்படுகின்றேன். இன்று உங்களுடைய திறனாய்வில் நான் உண்மையிலே சொல்லப்போனால் காலையில் ஆன் the வேலை தான் ஜஸ்ட் பார்த்தேன். எனக்கு டைமே இல்லாமல் போச்சு, 2 நாள் முக்கியமான வழக்குகளில். ஆனால் இந்த வந்த 10 நிமிடத்தில் என்னை தொட்ட சிலரை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். முதலிலே இங்கே சிறப்பாக பேசி அமர்ந்த மாணவி அபிநயாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக வரலாற்று மக்களும் பண்பாடும் என்ற கே கே பிள்ளையினுடைய நூலினை நீங்கள் வாசித்து உங்கள் கருத்தை பதிவிட்டிருந்தீர்கள். பல்லவ சாம்ராஜ்யம், ரோம சாம்ராஜ்யம், நம்முடைய இருக்கக்கூடிய மன்னர் ஆட்சி, திருமலை நாயக்கருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் கிபி 13இலிருந்து 18ஆம் நூற்றாண்டு வரை சொல்லியிருந்தீர்கள். அதையெல்லாம் விட உங்களுடைய முத்தாய்ப்பு எது தெரியுமா? என் கருத்து என்று எவன் ஒருவன் வரலாற்றை படிக்காமல் வரலாற்றை புறக்கணிக்கக்கூடிய தலைமுறைக்கு கடந்த காலமும் இல்லை எதிர்காலமும் இல்லை என்று பதிவு செய்தீர்கள் அல்லவா? நீங்கள் நிச்சயமாக ஒரு அடி உயர்ந்து விட்டீர்கள் என்று நான் பெருமையோடு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி அபிநயாவிற்கு வாழ்த்துக்கள். அதே போன்று சிரிப்போம் சிந்திப்போம் என்ற மற்றொன்றை எழுதிய அமுதா ஒரு நிமிடம் எழுந்து நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அமுதாவிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தென்கச்சி கோ சுவாமிநாதனுடைய நூலினை நீங்கள் திறம்பட படித்து உணவிற்கு முக்கியத்துவம் உப்பு, மனிதனுக்கு முக்கியத்துவம் சிரிப்பு என்று அழகாக எடுத்து அந்த பதிவை செய்திருப்பதற்காக இந்த அரங்கம் உங்களை பாராட்டுகிறது, வாழ்த்துகிறது. நிச்சயமாக மன மகிழ்ச்சி, நல்ல முகம் மலர்ச்சி, நல்ல மன மகிழ்ச்சி என்று சொல்வார்கள். அதை நீங்கள் இந்த வாசிப்பிலே அரங்கத்திற்குள் நுழைந்ததற்காக என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சில நேரங்களில் சில மனிதர்கள், ஜெயகாந்தன் என்னுடைய நெருங்கிய நண்பர், என் அப்பாவுக்கும் நண்பர், எனக்கும் நெருங்கிய நண்பர். அவர் கலை இலக்கிய பெருமன்றத்தில், முதல்வருக்கு தெரியும், கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு நபர். நான் அதிலே பொறுப்பிலே இருந்தவன். அந்த ஜெயகாந்தன் நூல்களிலே சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற நூலினை அற்புதமாக இங்கே ரிசர்ச் பண்ண ஜெயசுதாவிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எங்கே யார் அந்த ஜெயசுதா?
வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அக்கினி பிரவேசம் கங்கா கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கும் பொழுது தனது வாழ்க்கையிலே ஏற்பட்ட அந்த பிரதிபலிப்பையும் நீங்கள் எடுத்துச் சொன்னீர்கள். எப்படி சமுதாயம் பார்க்கும், சகோதரன் எப்படி பார்ப்பான் என்பதை நீங்கள் சொன்னதற்காக வாழ்த்துகிறேன். ஜெயகாந்தன் மட்டும் இருந்திருந்தால் உங்களை பாராட்டியிருப்பார், வாழ்த்துக்களை தெரிவித்திருப்பார். நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மழை நேர தேநீர் என்ற ஒரு அற்புதமான படைப்பினை என்னுடைய நண்பர் செம்மேரி ஸ்கூலுடைய ஆசிரியர் சந்திரன், கு ஞா சந்திரன் அவர் எழுதியிருக்கின்றார். அதை லாவண்யா என்ற ஒரு மாணவி இதை எடுத்து சொல்லியிருக்கிறார். சந்திரன் பார்வை தர்மம் தலை காக்கும் என்ற ஒரு கதையை நீங்கள் உள்ளே சொல்லியிருக்கிறீர்கள் பல்வேறு இதில். அதில் ஒரு ஏழை பெண் அனாதை குழந்தைக்கு உணவை கொடுக்கிறார். அந்த குழந்தை பெரிய பிள்ளையாகி டாக்டரா வரப்ப இந்த ஏழை பெண் உதவி செய்த பெண்ணுக்கு அவள் நோயாளியாக வரும் பொழுது அவள் மீது காட்டிய பரிவு, கம்பேஷன், she had compassion என்று சொல்வார்கள். அந்த கருணையை நீங்கள் அந்த கதையை படித்து அற்புதமாக விளக்கி இருப்பதற்காக உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ்ஆப்பை நான் கொடுத்து விடுகின்றேன். வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன் லாவண்யாவிற்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் ஒன்றை கற்றார் அவரும் அவரும் தன் தொடர்பை அற்று போனார் என்று பாரதிதாசன் சொல்வார். ஆனால் அது வேறு. ஆனால் டைம் மேகசின்லிருந்து ஹச்ஜி வெல்ஸை பற்றி செல்வகீதா என்ற ஒரே ஒருத்தர் வந்து ஆங்கிலத்தில் அதை மிக திறம்பட எழுதியிருக்கக்கூடிய அந்த செல்வகீதா யார் ஸ்டூடெண்ட், அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னும் கொஞ்சம் சாதிக்கலாமே, இன்னும் கொஞ்சம் சாதிக்கலாமே என்று என்னுடைய நண்பர் சந்திரசேகரனுடைய புத்தகத்தை 19 தலைப்புகளை எடுத்து வாழ்வியல் தொடர்பை ஏற்படுத்திய மாணவன் அபிகிருஷ்ணன் அவர்கள் யாருன்னு தெரியல, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மை நாமே ஏழை என்றும் எளியவன் என்றும் அடக்கிக் கொள்ளக்கூடாது. I am creative, I am blessed, I am free from sickness and poverty, I am full of energy and strength, I am child of most high God என்று I am a masterpiece என்று சொல்லக்கூடிய அந்த பாசிட்டிவ் அஃபர்மேட்டிவ் வேர்ட்ஸை எடுத்து சொன்ன மாணவனுக்கு அபிகிருஷ்ணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் 19 தலைப்பில் இருக்கிறதை எளிமைப்படுத்தி சொல்லியிருக்கின்றார். உங்களுடைய பயணம் தொடர வேண்டும். அடுத்து சிரிப்போம் சிந்திக்க வைப்போம் என்ற ஒரு அற்புதமான நூலினை இங்கே ஜேபி பாலசுப்ரமணியனுடைய நூலை ஸ்டூடெண்ட் தாமோதரன் இருக்காரா? குட். அவர் மதங்களுக்கு அப்பாற்பட்டவர் கடவுள்.
பிரகலாதன் சொல்லப்ப தூணிலும் இருப்பார் துரும்புலையும் இருப்பாருங்கிறத எடுத்து சொல்லி, அது மட்டுமல்ல அதை எடுத்து அஸ்வமேத யாகத்தை காட்டிலும் ஒரு ஏழைக்கு செய்யக்கூடிய உதவி எவ்வளவு முக்கியத்துவம் என்ற அந்த கதையின் கருப்பொருளை எடுத்து சொல்லி, ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கே கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை கடவுள் திரும்ப கொடுப்பார் என்ற ஒரு வார்த்தையை உள்ளே எடுத்து நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். வாழ்த்துகிறேன். அன்பு தம்பி மாணவன் JP பாலசுப்ரமணியத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை, தாமோதரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இளைய பாரதமே எழுக என்று சமய கருப்பு மாணவர் யார்? சமய கருப்பு, வாழ்த்துக்கள். சுவாமி விவேகானந்தர் எழுமீன் விழுமீன் கருதிய கருமம் வரை உழைமீன், நான் உடலை உகுத்துவிட்டு ஓசையாக விளங்குகிறேன் என்று சொன்ன சுவாமிஜி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்று சிக்காகோவிலே சொன்ன அந்த வார்த்தைகளைப் போல சுவாமி விவேகானந்தர் சென்னை விக்டோரியா ஹாலிலும் திருவல்லிக்கேணியிலே இலக்கியத்திலே இரண்டாவது சொற்பொழிவும், அது மட்டுமல்ல எனது போர் முறை இந்தியாவின் எதிர்காலம் எது என்பதை பற்றியும் நீங்கள் கூராய்ந்து ஆராய்ந்து அதை விளக்கி சொன்ன பாங்கை சமய கருப்பு இல்லை, நீங்கள் சிகப்பு கருப்பாக உங்களை மாற்றி விடுகின்றேன். வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன் மாணவர். அதுக்கடுத்து ராஜாஜியினுடைய ஜெயில் டைரி என்ற ஷியாம் சுந்தர் அவர் உண்மையிலே அந்த ராஜாஜி அவர்களே எழுதிய ஒரு நூல் குயிட் இந்தியா மூமெண்ட்லேருந்து அண்ணல் காந்தி வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிகட்டு பால்பட்டு நின்றதாமோர் பாரதம் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்க என்று சொன்ன கருத்தை 1907லேருந்து அவர் பெரிய மவுண்ட் பேட்டனுக்கு முன்னாடி வந்ததிலிருந்து நீங்கள் தெளிவாக எடுத்து சொன்னதற்காக அவரை என்னுடைய வாழ்த்துக்களை சியாம் சுந்தர் மாணவனுக்கு தெரிவிப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். புதுமை புத்தனுடைய சிறு கதைகள், ஏன்னா புதுமை புத்தன் ஷார்ட் ஸ்டோரியில் ஜெயகாந்தனை விட ஒருத்தர் மைல் ஸ்டோன் படைச்சிருக்காருன்னா அது புதுமை பித்தன். அவருடைய கதைகள் சிறு கதைகளை இங்கே சிக்கந்தர் பாதுஷா என்ற ஒரு மாணவன் எடுத்து சொன்னதற்காக எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி புதுமை பித்தன் கதைகளை எடுத்து சொன்ன சுவலட்சுமி என்ற ஒரு மாணவி, கல்லூரி மாணவிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பாலவண்ணாம் பிள்ளை சாப விமோச்சன கதை, இது எல்லாத்தையும் ஹைலைட் பண்ணதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அது மாதிரி ஒரு தலை சிறந்த எழுத்தாளராக, ஸ்டோரி டெல்லராக வர வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை நான் இரண்டு பேருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜீவபாரதி என்னுடைய நண்பர், அந்த எழுத்தாளர் என்னுடைய நண்பர், அவர் எழுதிய நூலினை இங்கே எப்படி கட்டபொம்மனுடைய பேர் கெட்டி பொம்மு என்பது கட்டபொம்மனாக மாறியது என்ற வரலாற்றை எடுத்து சொல்லி 1799 விஜய ரகுநாத தொண்டைமானால் கைது செய்யப்பட்டு அங்கே அவன் பெரிய அளவிலே ஊமத்துரை வந்து அந்த வெடிகுண்டை வீசி அங்கே உடைத்த காட்சிகளை அற்புதமாக படம் பிடித்து காட்டிய சுவேதா என்ற மாணவிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் பெருமையோடு கூறிக்கொள்கின்றேன். சுவேதாவிற்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு வரலாறு. வரலாறு என்பது வந்து போனவர்களின் தொகுப்பல்ல, சாதனையாளர்களின் தந்து போன தொகுப்பு. அதை நீங்கள் குறிப்பிட்டதற்காக உங்களுக்கு என் வாழ்த்துக்களை சுவேதாவிற்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுக்கு அடுத்து சினிமாவுக்கு போன சித்தாளு, ஒரு வித்தியாசமான கதை ஜெயகாந்தன் எழுதியது. சினிமா படமும் அது இதாச்சு. ஆதி சிவம் யாரு இருக்காரா? குட். ஆதி சிவம் செல்லமுத்துங்கிற ஒருத்தன் பாவம் ரிக்ஷா ஓட்டிட்டு இருக்கிறவன், கரெக்ட் தானா? அவன் எப்படி கம்சலைய மனைவியா வந்து ஒரு நாள் அந்த மனைவி இவனுக்கு முத்தமாக கொடுத்துட்டு இருப்பான் நெஞ்சில். என்னடான்னு சொல்லி அவன் டெஸ்ட் பண்ணி பார்த்தா இவனுக்கு கொடுக்கல, இவன் போட்ட பனியன்ல எம்ஜிஆர் படம் இருக்கும், அதுக்கு கொடுத்துட்டு இருக்கா. இதை சினிமாவுக்கு போன சித்தாளை சித்தரித்து காட்டிய அன்பு தம்பி ஆதிசிவம் அவர்களுக்கு என் வணக்கங்களை நான் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போன்று இங்கே சந்தித்ததும் சிந்தித்ததும் என்ற முனைவர் என்னுடைய நண்பர், கல்லூரி உயர்நீதிமன்றத்தில் 5 முறை நான் அவரை அழைத்திருக்கின்றேன், ஞான சம்பந்தன் பேராசிரியர். அவர்களுடைய நூலினை இங்கே விஜயராமன் என்ற ஒரு மாணவன் மிக அற்புதமாக சொல்லியிருக்கின்றார். அதில் என்னன்னா, இரத்த அழுத்தமே, நீங்கள் புஸ்தகத்தை சிரிப்பையும் வாசிப்பையும் நீங்கள் படிக்கும் பொழுது இரத்த அழுத்தம் குறையுங்கிற அதை மிக எடுத்து காட்டியதற்காக என்னுடைய வாழ்த்துக்களை அன்பு தம்பிக்கு நான் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு இதுக்கு பிறகு எத்தனையோ பேர் எழுதியிருக்காங்க, விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. இந்த அற்புதமான முனைவர் என்னுடைய நண்பர் ராமச்சந்திரன் எழுதிய அந்த நூலினை இங்கே தட்சய பாரதி யார் அவர் மாணவிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது விதை வந்து சீடு எப்பயுமே போட்ட உடனே முளைக்காது, ஆனால் வெயிட் பண்ணால் மாபெரும் வெற்றி கிடைக்கும். அந்த நல்ல நிலத்தில் போடப்பட்ட விதை அது 30ம் 60ம் 100மாய் பலன் கொடுக்கும் என்பதை அதை உடனே போட்டோடனே அடுத்த நிமிஷம் குழந்தைகள் எல்கேஜி மாதிரி நம்ம எடுத்து பார்த்துடக்கூடாது. அதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும். அந்த விதை வளர்றதுக்கு நமக்கு பயிற்சி தேவை. செத்த மீன்கள் அடித்து செல்லப்படுகின்றன, உயிருள்ள மீன்கள் எதிர்த்து நிற்கின்றன என்பதை நீங்கள் படம் பிடித்து காட்டியிருக்கின்றீர்கள். அதற்காக வாழ்த்துக்கள். கட்டுவது கூடானாலும் உயரத்தில் கட்டுங்கள் என்று சொல்லியிருக்கிறீர்கள். கட்டுவது கூடானாலும் அதை உயரத்தில் கட்டுங்கள் என்று சொன்னால், இன்னைக்கு கழுகு தான் அது வந்து எங்கே இருக்கும்னா பெரிய இடத்துல இருக்கும், டாப்பில் இருக்கும். 30 வயசுலேயே கழுகு சிறகை எடுத்து கீழே போடும். ஏன்னா அது இளமையாக மாறிட்டே இருக்கணுங்கிறதுக்காக. அந்த கழுகை போல நீங்கள் எப்படி மாணவ மாணவிகள் இருக்க வேண்டும் என்பதை அந்த ராமச்சந்திரன் கூட அவர் நினைச்சிருக்க மாட்டார் முனைவர். ஆனால் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். வாழ்க தச்சிய பாரதிக்கு என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மனிதரை தேடுங்கள், மனிதனை தேடுங்கள் என்று கவிஞர் ஸ்ரீராமனுடைய இதை இங்கே ராகேஷ் இருக்காரா? அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே அந்த நூலினிலே சபி பிரசன்னாவா, உங்க பேர் என்ன? ராகேஷ், வாழ்த்துக்கள். நீங்க எழுதின புஸ்தகம் வந்து இந்த புத்தகத்தை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய, கரெக்டானா ப்ளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய காம்பையராக இருக்கக்கூடிய கோபிநாதனுடைய நூலை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சபி பிரசன்னா யாரு? அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு கவிதை, மனிதனை தேடுங்கள், எல்லா ஜாதியின் பெயரிலும் மக்கள் இருக்கின்றனர், எல்லா மதத்தின் பெயரிலும் கோவில்கள் இருக்கின்றன, எங்கே மனிதன் இருக்கின்றான், மனிதனை தேடுங்கள் அவனுள் என்ற கவிதை. உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே அருவியிலே கலக்குது, ஒற்றுமை இல்லாத மனித குணம் உயர்வும் தாழ்வும் பாக்குது என்ற பட்டுக்கோட்டையை நினைவுபடுத்தியதற்காக அன்பு தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மாணவனுக்கு தெரிவிப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே சாதாரணமாக மதுரையிலே யூசி பள்ளிக்கூடத்திலே வெங்கட்ராமன் என்ற ஒரு மாணவன் பெரிய புராணத்தை அவன் அங்கே இருக்கக்கூடிய பெரிய புராணத்தையும் சேக்கிழார் அந்த புக்கை படித்ததுனால இன்னைக்கு மிகப்பெரியவாக அங்கே திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ரமண மகரிஷியாக வந்திருக்கிறார் சொன்னால் ஒரே ஒரு நூல் தாங்க. ஒரு நூல் அந்த வெங்கட்ராமனை ஒரு ரமண மகரிஷியாக மாற்றினது பெரிய புராணம். அந்த ஒரு நூல் அவன் வாழ்க்கையை மாற்றியது. உங்கள் வாழ்க்கையை மாறப்போவது மாற்று கருத்தில்லை.
சாதாரண காந்தியாக இருந்தவரை மகாத்மாவாக மாற்றி இன்னைக்கு மிகப்பெரிய கத்தியின்றி யுத்தமின்றி என்று நாம் ரத்தமின்றி யுத்தம் நடக்குது, சத்தியத்தில் அனைவரும் ஒன்று கூடுவீர் என்று கவிமணியின் பாடலுக்கு ஏற்ப இந்த பாடலிலே வெற்றி பெற்ற சாதாரணமாக இருந்த மகாத்மா கடையனுக்கு ஏற்ற கடைத்தேற்றம் என்று ரஸ்கின் எழுதிய நூல் அவன் வாழ்க்கையை மாற்றியது என்பதையும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நம்முடைய மலைப்பிரசங்கத்தையும் அவன் படித்ததால் அவன் வாழ்க்கையை மாற்றியது என்று சொன்னால் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த நூல்கள் உங்களை மாற்றுவது மட்டுமல்ல, அடுத்த ஜெனரேஷனுக்கு உங்களை அழைத்து செல்கிறது, வெற்றி தலைவர்களாக உங்களை கொண்டு போகிறது என்பதிலே நான் பெருமைப்படுகின்றேன். இன்னைக்கு மூன்று முக்கிய கருத்துக்களை நான் இந்த இடத்திலே வைத்து அமரலாம் என்று நினைக்கின்றேன். ஒன்று, ஒரு பெரிய எழுத்தாளன் மட்டுமல்ல, ஒருவன் இருக்கிறான், கேசல்ஸ் என்று சொல்லக்கூடிய செசிலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு வீணை மாதிரி வாசிக்கக்கூடியவன். அவன்கிட்ட போய் அந்த கேசல்ஸ்ட்டை வந்து கேட்பாங்க, உங்களுக்கு 85 years per day 5 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. 85 வயசில் அவன் வந்து 12 வயசுலேயே பான் ஜீனியஸ்ன்னு அவன் வந்து பெரிய ஜீனியஸ். அந்த செசிலிஸ்ட் வாசிக்கிறதுல வேர்ல்டுலேயே ஒரு இன்னைக்கு வரை அவன் ரெக்கார்டை எவனும் உடைச்சதே இல்லை. அவ்வளவு தலை சிறந்த நீங்கள் ஏன் சார் நீங்கள் 5 மணி நேரம் பெர் டே இது 85 வயசில் பயிற்சி எடுக்கணுமான்னு ஒரு கேள்வி கேட்டான். அவன் சொல்கிறான், I think I am getting better என்று ஒரு வார்த்தையை சொன்னான். நான் தினசரி பயிற்சி எடுப்பது முன்னேற்றம் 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 என்பதை எடுத்து சொன்னான். நான் உங்களிடம் கேட்பது, learning is a life long journey, learning is a life long journey, reading is a life long journey. நமக்கு சாகிறப்ப கூட அந்த புத்தகத்தை கையிலே வைக்க வேண்டும். அதுதான் மாபெரும் வெற்றி. லெனினிடம் கேட்டார்கள், மாவீரன் லெனினிடம் கேட்ட பொழுது, உங்கள் பிறந்த நாளிற்கு என்ன தர வேண்டும் பரிசு என்று கேட்ட பொழுது, எனக்கு நூல்கள் பரிசாக கொடுங்கள் என்று சொன்னார்கள். அவன் சொன்னான், குமிஞ்சிருச்சு ரஷ்ய நாடே பொது உடைமை இயக்கத்தில் அத்தனை பேரும் கொடுத்து விட்டார்கள். லெனின் கிராட் என்ற உலகத்திலே இன்று வரை பெரிய நூலகம் இருக்கிறது என்று சொன்னால், அந்த லெனின் மாபெரும் தலைவனாக வந்ததற்கு கோல்டு மெடலிஸ்ட் சட்டக்கல்லூரியிலே அவன் வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் வாசிப்பு தன்மை. நீங்கள் பயிற்சி பெற்று விட்டீர்கள், IAS IPS விட நீங்கள் டாப்பாக வரப்போறீங்கிறது என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனிதனை மனிதனாக பார்க்கக்கூடிய பார்வை போதும், மோர் தென் IPS IAS judges என்று நான் நினைப்பேன். மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வழக்கம், மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம், இல்லை என்ற சொல்லை உலகில் இல்லையாக வைப்பதும், சொல்ல கொதிக்குதடா நெஞ்சம் இந்த வெறும் சோற்றுக்கா வந்தது இந்த பஞ்சம், உடைத்தெறியக்கூடிய பாங்கு உங்களிடம் வந்துவிட்டது. அதற்காக என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பகத்சிங்கிட்ட வந்து தூக்கு மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் எனக்கு டைம் கொடுங்க, நான் ஒரு புஸ்தகத்தை படிச்சுட்டு போகிறேன்னு சொல்லி அப்படியே தூக்கு மேடைக்கு போனார். நம்ம அம்பேத்கர் அவர்களிடம் நீங்கள் எங்கே தங்க விரும்புகிறீங்கன்னு லண்டனில் கேட்குறப்ப அவர் சொன்னார், எங்கே நூலகம் இருக்கோ அது பக்கத்தில் என்னை தங்க வைங்கன்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி லெனின்ட்ட இவர்கிட்ட நேருகிட்ட உங்களை தனிமை சிறையில் சாலிடரி கன்ஃபைன்மெண்ட் கொடுத்து வைக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? எனக்கு நூல்கள் மட்டும் கொடுங்க, நான் ஜாலியாக இருப்பேன். நெல்சன் மண்டேலாவிடம் கேட்டார்கள், நீங்கள் எது பெருமை விடுதலை என்று நினைக்கிறீர்கள்? ஜெயிலில் எனக்கு 28 வருஷம் புக்கு கொடுத்தாங்கல்ல, அதுவே நான் பெரிய வெற்றியாக நான் கருதுகிறேன், அதையே நான் சாதனையாக நினைக்கிறேன் என்று சொன்னான். இன்னைக்கு 1000 புஸ்தகங்கள் படித்தவர்கள் யாராவது இருந்தால் சொல்லுங்கள், அவனை நான் தலைவன் என்று சொல்வேன் என்று சொன்னான் சீசர். நான் சொல்லுகிறேன், 100 புஸ்தகங்கள் நீங்கள் படித்ததால் நீங்கள் என்னுடைய நண்பனாக மாறிவிட்டீர்கள் என்று உங்களை நான் பெருமையோடு கூறிக்கொள்கின்றேன். ஏன்னா 1000 புக்கு படிச்சிட்டீங்கன்னா நீங்கள் தான் எங்களுக்கு லீடர். ஆனால் மென்டார் லீடர்ஷிப் என்று சொன்னால் நீங்கள் வாசிப்பு, இன்ஃப்ளூயன்ஸ். ஒருத்தன் சாகிற வர 10,000 பேரை ஒருவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அவனை வந்து ஒரு முதல்வர் அவர்கள் எத்தனை பேரை உருவாக்குறாங்க, தலைவர் அவர்கள் எத்தனை பேரை உருவாக்கி, இந்த உருவாக்குதல் நாம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் படிக்க வேண்டும். இன்னைக்கு 2 கருத்துக்கள். என்னை மத்திய சிறைச்சாலையிலே சிறப்பு விருந்தினராக இப்பொழுது கூப்பிட்டார்கள். என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, எனக்கு டிஐஜியும் ஐஜியும் அங்கே இருக்கக்கூடிய எஸ்பியும் கூப்பிட்டிருந்தார்கள். இப்போ கடந்த வாரம் என்னன்னா, ஜெயில் கைதிகளுக்கு நீங்கள் வாசிப்பை சொல்லிக் கொடுத்து அந்த நூல்களுக்கு ஒரு ஆராய்ச்சி செய்து அவர்களை கொண்டு வர வேண்டும். இந்த பொறுப்பை நான் கல்லூரிக்கு நான் கொடுத்து விட்டேன். மாணவ மாணவிகள் நீங்கள் தான் செய்ய போகிறீர்கள். மத்திய சிறைச்சாலையிலே முனியசாமி அவர்கள் நம்முடைய முதல்வருடைய அனுமதியோடு நீங்கள் அந்த பயணத்தை தொடப்போகிறீர்கள். கல்லூரியில் நான் சீஃப் கெஸ்ட்டு கிடையாது, இதில் சென்ட்ரல் பிரிசனில் உங்களை அழைத்து முதல்வர் அவர்களை வைத்து அந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று நான் பெருமை அடைகின்றேன். ஏன்னா நீங்கள் வரலாற்றில் இடம் பெற்று விட்டீர்கள். நமக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், வரலாற்றில் வந்து எப்படி இடம் பெற முடியும் என்று சொன்னால், முடியாது என்று சொன்னால் மூடத்தனம், முடியுமா என்று சொன்னால் மடத்தனம், முடியும் என்று சொன்னால் மூலதனம். அதை செய்து விட்டீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீ படுத்து கிடந்தால் பூமி உனக்கு படுக்கையாக இருக்கிறது, அதுவே நீ எழுந்து நடந்தால் உனக்கு பாதையாக இருக்கிறது. படுக்கை வேண்டுமா பாதை வேண்டுமா என்பதை நீங்கள் தீர்மானித்து விட்டீர்கள். அதற்காக உங்களை வாழ்த்துகிறேன், வணங்குகின்றேன். முயலாமையும் இயலாமையும் தான் முன்னேற்றத்தை தடுக்கும் முற்றுக்கட்டைகள். அதை உடைத்தெறிந்து விட்டீர்கள். அதற்காக உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாசிப்பு என் சுவாசம் என்பதை வைத்து விட்டீர்கள். பேச்சு பயிற்சியும் இப்பொழுது திருவிழாவிலே வந்துவிட்டு, முதல் கல்லூரி தலைவர் அவர்கள் சொன்னதைப் போல பேச்சு பயிற்சி. இன்னைக்கு பேச்சு பயிற்சி வந்து மிக மிக பிரதானமாக ஒன்று. எந்த சர்க்கம்ஸ்டன்ஸில் கொடுத்தாலும், அதாவது ஒருத்தனை ரெண்டு இது சொல்லுவாங்க, நீ எவ்வளவு நேரம் ஒருத்தனை 10 மணி நேரம் பேச சொல்லி கூப்பிட்டா அல்லது 2 மணி நேரம் ஒருத்தனை பேச சொன்னால் இப்படியே பேசலாம், நம்ம கதை கதையாக படித்ததெல்லாம் அழுத்து விடலாம். 5 துளிகளிலே நீ பேச வேண்டும்னு ஒருத்தர் சொல்லிட்டான்னா அதுக்குள்ளே நீங்கள் பேசி உங்கள் ஆற்றலை காட்ட வேண்டிய திறமை இருக்கிறது அல்லவா, அதுதான் மாபெரும் வெற்றி என்பதையும் அதற்கான கோல் செட்டிங்கையும் நீங்கள் செய்து விட்டீர்கள். வணிகவியல் துறை பிபிஏ மாணவர்கள் இங்கே உங்களுக்கு ஹேட்ஸாப்பையும் பேராசிரியர்களுக்கு என்னுடைய வணக்கங்களையும் நான் தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறைச்சாலையிலே இன்று பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இந்த சூழ்நிலையிலே இந்த நூல்களுக்கு சாகித்ய அகாடமி மற்றும் போல இன்னைக்கு தமிழக அரசினுடைய நல்ல விருதினை கிடைப்பதற்கு நான் வாழ்த்துகிறேன். அன்பு முனியசாமி உதவி பேராசிரியர் அவர்களுக்கு நீங்கள் உங்கள் பயணம் இந்த கல்லூரி மிகப்பெரிய உங்களுக்காக முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு மேனேஜ்மெண்ட்டில் வந்து முதல்வர்கள் சொன்னதைப் போல அவங்க ஹோல் ஃபண்டை இதுக்காக கொடுத்துருக்காங்க, இந்த நூலுக்காக கொடுத்திருக்கிறார்கள். 98 மாணவிகள் இருக்காங்கல்ல, மொத்தம் 90 எத்தனை பேர் எழுதியிருக்காங்க? 94. அந்த 94 பேருக்கும் இறையன்பனுடைய ஒரு சிறு நூலினை நான் பின்னால் கொடுத்து விடுகின்றேன். உங்களுக்கு வாழ்த்துக்கள். நம்பிக்கை நார் மட்டும் கையில் இருந்தால் உதிர்ந்த மலர்களும் கழுத்து மாலையாக கட்டிக்கொள்ளும். உங்கள் பயணம் தொடரும். நன்றி, வாழ்த்துக்கள்.